மத்தூர் அருகே உள்ள சின்ன ஆலேரஹள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே உள்ள சின்ன ஆலேரஹள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா மற்றும் பணி நிறைவு விழா, பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு மற்றும் பரிசளிப்பு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றன. இவ்விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் செல்வராஜ் தலைமை வகித்தார். பட்டதாரி ஆசிரியர் அருள்ஜோதி வரவேற்புரையாற்றினார். பள்ளியின் மேலாண்மை குழு தலைவர் ராமேஸ்வரி பாஸ்கர் மற்றும் ஊர் கவுண்டர்கள் முன்னிலை வகித்தனர். விழாவில் பட்டதாரி ஆசிரியை யவனாராணி யவனராணி பள்ளி ஆண்டு அறிக்கை வாசித்தார். விழாவினை தொடர்ந்து அதிக மதிப்பெண்கள் மாணவ மாணவிகளுக்கு மற்றும் பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு பாராட்டுச் சான்றிதழும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் செல்வராஜ் வழங்கினார். விழாவில் பணி நிறைவு பெறும் பட்டதாரி ஆசிரியர் வேலு, சமூக அறிவியல் ஆசிரியை மலர்விழி ஆகியோருக்கு பள்ளியின் சார்பாகவும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் சால்வை அணிவித்தும் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வாலிப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர் ராஜா மற்றும் பல்வேறு அரசு பள்ளிகளில் இருந்து கலந்து கொண்ட ஆசிரியர்கள் வாழ்த்துரை வழங்கி மாணவர்களை பாராட்டினர். விழாவினை பள்ளியின் தமிழ் ஆசிரியர் ரமணி தொகுத்து வழங்கினார். விழாவினை தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் நடன போட்டி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கலை நிகழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. விழாவிற்கான ஏற்பாடுகளை இருபால் பள்ளியின் ஆசிரியர்கள் செய்திருந்தனர். விழாவின் நிறைவாக பட்டதாரி ஆசிரியர் வெங்கடேசன் நன்றி கூறினார். பள்ளியில் நடைபெற்ற முப்பெரும் விழாவிற்கு சமூக அலுவலர்கள் பாஸ்கர், சுதாகர், சகோதரர்கள் ஒலிபெருக்கி பந்தல் அமைப்பு மற்றும் பள்ளிக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தனர். விழாவில் பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.